திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு ஆவடுதுறை, பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதிடுவேன். கடல் தனிலமுதோடு கலந்தனஞ்சே மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. வாழினும் சாவினோம் வருந்தினும் போய் வீழினும் உனக்கழல் விடுவே நல்லேன். தாழிலம் தடம் பூணல் தயங்கு செல்லே போழில மதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. நனவினும் கனவினும் நம்ப உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்பான். புனல் விரினரும் கொன்றை போதனில்ந்த கனல் எரியனல் புல்கு கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. தும்மலோடரும் தூயர் தோன்றிடேனோ அம்மலரடிகளால் அரற்றாதில் கைமல்கு வரிசீலை கணை ஒன்றினால் மும்மதில் ஏறி எழ முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே. கையது வீழினோ கழிவோரேனோம் செய்கழல் அடிகளால் சிந்தை செய்கேன். கொய்யணி நறுமலர் குலாய செல்லே மையணி மிடருடை மறையவனே.
இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே. வெந்துயர் தோன்றிவோர் வெறுவோரேனும் எந்தாய் உன்னடிகளால் ஏத்தாதில் ஐந்தலை அரவு கொண்டரை கசைத்த சந்தவெண் போடியனே சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே. வெப்போடு வீரவிவோர் வினைவரேனும் அப்பா உன்னடிகளால் அரற்றாதில் ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழைத்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே. பேரிடர் பெருகிவோர் பிணிவரேனோ சீருடை கழலால் சிந்தை செய்யேன் ஏருடை மணி மூடி ராவணனே ஆரிடர் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே. உண்ணினோ பசுப்பினோ உறங்கினும் நில் ஒன்மலரடிகளால் உரையாதில் கண்ணனும் கடி கமழ் தாமரை மேல் அண்ணலும் மலப்பரே தாயவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே. பித்தோடு மயங்கி ஓர் பிணிவரேனோ மத்த உன்னடிகளால் அரற்றாதில் புத்தரும் சமணரும் புறநூரைக்க பத்தர்கட்கருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே. அலை புனலாவடு துறையமர்ந்த இலை நுனை வேற்படை எம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொல்ல விலையுடையரும் தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம். இறைவி ஒப்பிலா முலையம்மை உடனுறை இறைவர் மாசிலாமணீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.